ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Hamskani garland Salem வணக்கம் போட்டு வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான அட்டகாசமான ஒரு மாலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிராம்பு பாருங்களேன், மாலை ஃபுல் அண்ட் ஃபுல் கிராம்பு தான். நம்ம வீடியோ பார்த்து ஒரு கஸ்டமர் ஃபுல்லாக கிராம்பு இருக்கணும், இடையில எந்த பூ எந்த டிசைனுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. மீதியெல்லாம் கேட்டோம், அது உங்களோட விருப்பம்ட்டாரு. எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க, மேலே இருக்க கலரும் கீழே வந்து அப்படியே ரிங்கு ரிங்கு கீழே கொஞ்சத்தோட அமைப்பு, அதை நீங்க பாக்குறப்போ அவ்வளோ அருமையா இருக்குங்க. சூப்பரா இருக்கு இந்த மாலை. நான் எல்லா வீடியோலையும் அந்த ஏலக்காய் வாசனையை சொல்லுவேன், ஏலக்காய் வாசனை எவ்வளோ அருமையா இருக்குன்னு. இந்த வீடியோல கிராம்போட வாசனை அவ்வளோ அருமையா இருக்கு. ஸோ அந்த கஸ்டமர் ஒரு வேண்டுதலுக்காண்டி கோயிலில் போடணும்னு கேட்டிருந்தாரு. அவர் மனசு ரொம்ப ஃபர்ஸ்ட் நிறைஞ்சிரும். சூப்பரா இருக்கு இந்த மாலையை பார்க்கறதுக்கு அமைப்பா. இதை வந்து கோயில் அவர் வந்து போடுறப்போ வந்து அந்த இடமே வந்து நல்ல ஒரு மங்களகரமான இடமா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஸோ இந்த மாலை வந்து அவ்வளோ பிரமாதமா வந்திருக்கு. ஸோ கஸ்டமர் வந்து எங்க டேஸ்ட் நீங்க ஃபினிஷிங் நீங்க பண்ணிருங்க அப்படின்னு சொன்னால சூப்பரா இருக்கு. ஸோ எங்களுக்கு 1 வீக் முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்கன்னா செம்மையா நாங்கள் பண்ணி கொடுப்போம். எப்பயும் சொல்ற மாதிரி தான், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் வசதி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு போட்டோம்னா நாளைக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ எல்லாருமே இந்த ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த அளவுல வேணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. ஸோ நீங்க சொல்ற கலர்லையுமே நம்ம சூப்பரா செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ இந்த மாலை ரொம்ப அருமையா இருக்கு. தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தைகள்கிட்ட வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றாங்க. ஸோ நம்ம சாப்பிட்றப்ப உணவுகளை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உணவு நல்லா மென்று சாப்பிடணும். சாப்பிட்றப்ப தேவையான அளவு தண்ணி குடிக்கின்றதையும் நாம் சொல்லி கொடுப்போம். வரும் சங்கதிகளை ஆரோக்கியமா வளர்ப்போம். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளம். நன்றி, வணக்கம்.